மலர்ந்த கொடியோ
மயங்கி கிடக்கும்
இதழில் ரசத்தை
எனக்கு பிடிக்கும்.
சாடை கூறும் நேரம்
தென்றல் வந்து என்னை தொடும்.
ஆசத்தமின்றி முத்தம் இது
மகனே போய்விடு
நிலவே பால் கொடு
நிலவே,
பன்னீரை தூவி ஓய்விடு.
தென்றல் வந்து என்னை தொடும்.
ஆசத்தமின்றி முத்தம் இது
தென்றல் வந்து என்னை தொடும்.
ஆசத்தமின்றி முத்தம் இது. யார் இவள், எதற்காக வந்தார், என்ன வேலையா இங்கே காவல் புரிகிறார் என்பதை பார்க்கும் பொழுது முன்பொரு சமயம் எமது வாட்டநாய மகாவிஷ்ணு எங்களித்துடைய அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என இருவரில் அமிர்தவள்ளி தெய்வீயான என்ற எம்பெருமான் முருகன் திருவடிக்காமரை வந்தது விட்டால் மற்றொரு சுந்தரவள்ளி குறிஞ்சி தலைவன் நம்பின் வளர்ப்புங்களாகி வள்ளி நம்பியில் முருகப்பெருமானுக்கு உதவி நினைக்காதை காவல் மேற்கொள் சோ என்று ஆயிரொட்டி கொண்டிருக்கின்றார். பருவமங்கையா வந்திருப்பாளோ நான் பாடும்போது.
கொண்டா கொண்டா.
பாடும்போது நான் திங்கள் காற்று,
பருவமங்கையோ தென்னம் கீற்று
பாடும்போது நான் திங்கள் காற்று, பருவமங்கையோ தென்னங்கீற்று. நான் வரும்போது ஆயிரம் ஆடல் ஆட வந்ததில்லை.
ஏனோத்தை கொண்டதென்ன?
பாடும்போது நான் திங்கள் காற்று.
பருவமங்கையோ தென்னம் கீற்று
மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மேனி கொஞ்சம் விரித்து
மெல்லிய பூங்கொடி வளைத்து உயர் மேனியை கொஞ்சம் அணைத்து
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து,
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து,
ஏதோ வீசும் தென்றல் காற்றும் நாலு ஒன்று தானே
நாளும் இன்றுதானே.
பாடும்போது நான் திங்கள் காற்று
பருவமங்கையோ தின்னம் கீற்று. ஆ
எல்லைகள் இல்லா உலகம் என் இதயமும் அது போல் உலகம்.
எல்லைகளெல்லாம் உலகம், என் இதயமும் அதுபோல் உலகம்.
புதுமை உலகம் மலரும் என்ன பொழுதாயாருக்கும் புலரும்.
உலமை உலகம் மலரும், நல்ல போனதோ யாருக்கு புலரும்.
யாரும் வானே பாட்டும் பாட்டும் நானும் ஒன்றுதானே இங்கு.
நாளும் இன்றுதானே. பாடும் போது நான் தென்ற காற்று,
பருவமங்கையோ தின்னங்கீற்று
நான் வரும்போது
ஆயிரமாடு
ஆடல் வந்தது.
நீ சும்மாசி கொண்டதினே.
பாடும் போது நான் தென்ற காற்று.
பருவமங்கையோ தின்னங்கீற்று. என்ன ஒரு சிறப்பு, அழகுகள் மிகுந்த இடம், அருமையான ஒளிபெருக்கி நிலையம். ஒளிபெருக்கி நிலையம் எம்ஆர் எம்ஆர் ஒளிபெருக்கி நிலையம் தானே, ஊரால் வெட்டி. அருமை அருமை, சிறப்பு மிகுந்த சிறப்பு. ரொம்ப அருமைக்குரிய ஒளிபெருக்கி நிலையத்துடைய உரிமையாளருக்கும் அதனுடைய இயக்குநருக்கும் மனமார்ந்த நன்றி. அன்பளிப்பினை வாரி வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பினை வாரி வழங்கிய நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
என்னன்னு
என்னன்னு தெரிஞ்சுக்கும். எங்கள் அம்மா பிறந்த ஊர் சேர்வேடு. ஆமாம், சேர்வீட்டில் தான் எங்கள் அம்மா பிறந்தாங்க. இந்த மண்ணிலே பிறந்தவர் தான் எங்கள் அம்மா தாய். ஆமாம், அந்த எனக்காக அன்பளிப்பினை வாரி வழங்கிய அருமைக்குரிய மாமா அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மாமன் மைத்துனர்கள் அனைவருக்குமே எங்கள் சார்பிலும் கலை குடும்பத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து நன்றி நன்றி வணக்கம்.
உறவினர்
நீண்ட நாட்களாக இந்த பகுதியிலே வர வேண்டும் என்ற ஆசை எனக்கு. நம்ம அம்மா அம்மா பிறந்த மண்ணில் நம்ம நடிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஒரு ஏக்கமெல்லாம் இருந்தது. அதை சென்ற ஆண்டு ஆமாம், பக்கத்தில் எல்லா ஊருக்கும் பக்கத்தில் பக்கத்தில் வந்திருக்கமே அப்படின்னு இந்த நம்ம துறவதிக்கு சென்ற ஆண்டும் வாய்ப்பினை கொடுத்து இந்த ஆண்டும் வாய்ப்பினை கொடுத்த ஐயப்பா பக்தர்கள் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும், அருமை சாமி அவர்களுக்கும், ஆமாம் குருசாமிகளுக்கும், கன்னிசாமிகளுக்கும், அவர் சார்ந்த அனைத்து சுவாமிகளுக்கும் ஆமாம் நன்றி நன்றி அந்த வணக்கம்.
எங்கெங்கேயோ போயிட்டு வர்றோம், பக்கத்துல போக முடியலையா? அதே மாதிரி புழுங்குன
நீங்கள் இங்கே வந்து தான் நாடகம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி கண்டிப்பாக நான் வந்துடுறேன் அப்படின்னு இங்கே வந்து அவங்கள்ட்ட இருந்து நாடகம் பேசிட்டு இடியப்பம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு சரி அப்படின்னு இங்கே இடியப்பம் வாங்கி வீட்டில் போய் சாப்பிட்டு எல்லாருக்கும் அந்த வாய்ப்பினை கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கும் சொந்தங்களுக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நன்றி நன்றி அந்த வணக்கம்.
முகத்தை பார்த்து பேசணும்னு இல்லை, முகத்தை பார்த்து பேசணும்னா ஒரு சொந்தம்
ஆமாம், சிறப்புகள் வரக்கூடியவர்கள் அனைவரும் சிறந்த ஒரு நாடக கலைஞர்கள், அவர்களையும் சந்திக்க வேண்டும். அவர்களோடு ஒரு சில உரையாடல்களையும் தர்க்கங்களையும் எப்படி நடக்குது, என்ன நடக்குதுன்னு தெரியலை, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை, வரட்டு வெளியில் ஒவ்வொருத்தராக வந்தால் தானே தெரியுமா? அப்போ அன்று அன்று நடக்கிறதானே இறைவனுடைய அருள்.
இல்லை. உங்களுக்கு உங்களுக்கா தெரியல?
ஆ என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஆமாம், நிறைய பார்த்துருப்பாங்க.
உங்களுக்கு உங்களுக்கு தெரியல, நாங்கள் அதை நம்பணும்.
இல்லை இல்லை இருக்காங்க. ஒரு முறையான ஒரு வழியில் போனால் முறையான வழியில் நம்ம போவோம், எப்பவும் போகிற வழியில் போனால்
இல்லை இல்லை, நீங்கள் என்ன நீங்கள் என்ன கதையை கதையாக்க போறீங்களோ நம்ம உங்கள் நாடகத்தில் நீங்கள் கூட்டி வந்து எங்களெல்லாம் வந்து ஆ
இல்லை. அப்படி இல்லை அழகு. ஒரு பாதை இருக்குன்னா பாதையில் இந்த நல்லவங்களும் நல்லவங்களும் வந்துட்டு இருப்பாங்க, எதிரில் வர்றவங்களும் நல்லவங்க, போகிறவங்களும் நல்லவங்க.
கண்டிப்பா
என்ன செய்வாங்க?
தெரியாம தெரியாம வாய்
ஏத்தாப்புல வர்றவங்க சரி வரட்டுப்பா பாதையில் வரட்டுமான்னு ஒரு ஒதுங்கி இப்படி போவார்.
ஓ நல்லவர்.
ஒரு நல்லவர் ஒதுங்கி போவார்.
ஆ
அங்கேருந்து வர்ற நல்லவர் என்ன செய்வார்? சரி இங்கேருந்து வர்றவர் பாதையில் வரணும்னா அவர் ஒதுங்கி வருவார்.
ஓஹோ ஆ
இப்போ அவர் வர்றது ஒரு வழி, இவர் போறது ஒரு வழி, என்றுமே நடப்பது ஒரு வழி. ஆமா போனேன்னா முழுமையா ஆமா போடு.
ஆ
என்றுமே நடக்கிறது ஒரு வழி. பாதியில பாதியில விட்டுட்டு போகக்கூடாது. இப்படி பாதியில விட்டு போறவங்கள பாதியில விட்டு போறவங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது.
இல்லை இல்லை, டீ நீங்கள் குடிச்சீங்க, நான் உங்களால் நான் குடிக்காம விட்டுட்டேன்.
சரி சரி சரி, ஆறி போச்சா? முதல்ல ஆறணும், மனசு ஆறுனாத்தே எல்லாத்துலேயும் ஒரு முன்னேற்றங்கிறது வரும்.
அதான் சொல்லுங்க.
எரிச்சலோடையும் சூடோடையும் இருந்துட்டு வச்சுங்களேன், அது அப்படியே போயிட்டே இருக்கும். அதனால ஆறட்டுங்கிற காத்தே நான் விட்டேன். பாரிச்சுல உன் மனசு ஆறி இருக்கப்ப நடந்து போறது ஒரு வழி, இவர் போறது ஒரு வழி, அவர் வர்றது ஒரு வழி. மொத்தம் எத்தனை வழி ஆயிடுச்சு?
ஒலி ஆ மொத்தம் மூன்று வழி தான்.
எத்தனை வழி? உனக்கு ஏதாவது கை
ஒரு அறிவாளி அறிவாளி வந்தா மூன்று மூன்று பாதம்.
உனக்கு உனக்கு ஏதாவது கை வலி, கால் வலி, தலை வலி?
அந்த மாதிரியெல்லாம் இல்லை.
அது ரொம்ப நல்ல வழி, அதே நல்ல வழி உனக்கு. அதனால மூன்று வழி. இப்ப நல்லவங்களும் கெட்டவங்களுங்க ரெண்டு வழி இருக்கு.
ஆ இருக்கு,
இப்ப நல்லவர் என்ன செய்வாரு? சரி வர்றவன் வரட்டுப்பா ஒதுங்கி போயிடுவார்.
ஒதுக்கிறோம்
ஏத்தாள் வர்றது கெட்டவர் என்ன செய்வார்? அவன் என்ன வர்றது, அவன் ஒதுங்கினா ஒதுங்கட்டும், இல்லைன்னா பார்ப்போம் அப்படின்னு அவர் பாதையை விட்டு நகர மாட்டார்.
நேருக்கு நேரம். ஆ ஓ எப்படி?
இதே நல்லவனு கெட்டவன் ரெண்டு வழி. கெட்டவனு கெட்டவன் ஒரே வேறு தான். வர்றவனு கெட்டவன் போறவனு கெட்டவன், அவன் என்ன பெரிய ஆளா, நம்ம ஏன்டா ஒதுங்கின, ஆட்டம்டா பார்ப்போம் அப்படின்னு இவர் போவார்.
ஆ ஆ ஆ இந்த கும்மங்குடிக்கிட்ட நடந்த மாதிரி.
அங்கே வந்தார் ஒரு பதினோரு பேரை பலியாக்கிடுச்சேப்பா.
ஆ அது அரசு பேருந்து நேருக்கு நேரம்.
ஆமா, கும்பகோணம் நேருக்கு நேராக மோதி பெரிய கொடூரம். நான் மறாத நாள் அந்த வழியில போனேன்.
அந்த மாதிரி அறிவாளிகள் ரெண்டு பேருமே.
ஆமாம், இங்கேருந்து போறவரும் கெட்டவர், வர்றவரும் கெட்டவர், ரெண்டு பேருமே ஒதுங்க மாட்டேன் பாதை விட்டு.
ஆ ஆ ஒரே பாதை.
அப்போ எத்தனை பாதை இருக்குங்க? ஒரு பாதை. நல்லவங்க நல்லவன் மூணு பாதை, நல்லவனும் கெட்டவன் ரெண்டு பாதை, கெட்டவனும் கெட்டவங்க.
ஆ ரெண்டு பாதை, ஒரே பாதை.
நான் நல்லவனா போலான்னு நான் ஆசைப்படுவேன்.
ஆ
ஏத்தாப்புல வர்றவர் எப்படிப்பட்டவர்னு பார்ப்போம்.
ஓஹோ
நான் எப்பவுமே போற வழியில தான்ப்பா போவேன். அவர் வேற வழியில வர்றதா இருந்தா வரட்டேன்.
ஆ
ஆமா, அதுக்காக நம்ம வந்து அவர் நல்லவரா கெட்டவரா நமக்கு தெரியாது.
அது சரி. இல்லை இல்லை, நம்மளுக்குள்ள தான்.
போற வழியில யாரு குறுக்க நின்னாலும் கவலைப்பட மாட்டேன் நான்.
ஆ தள்ளி விட்டுருவீங்க. ஆ தூக்கிடுவிய.
இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, சுந்தரத்தை நம்ம நினைச்சாத்த அடுத்து கரகத்தை போடலாம். சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கைகள் இந்த உலகில் வந்தார்.
சுந்தரமிகைந்த பொன்சிறந்த மங்கைவள் எந்த உலகிற்கு வந்தார்.
அந்த மிகுது தேவ துந்துவி முழங்கி வாரும்
அண்டர மிகுந்த தேவ துந்திகை முழங்கி வரும்.
இந்திரமன கந்தசாமிக்கு தகுந்த
இங்கிலவனங்கள் கந்தசாமி கேட்ட
சுந்தரமிதை ததும்பும்
சுந்தரம் நினைந்ததும்
பொன் சிறந்த மங்கை இவள்.
இந்த உலகிற்கே வந்தார்.
வருகிறார் ஒரு காவலர். வைக்கலாம் இடத்திலே.
சூடா இருக்கானே கொஞ்சம் அரட்டும். வாசாமி ஏ கும்பர கும்பா
அரே சாமியாய், என்ன பெத்த மக்கா பனின்னு பார்க்காம குளிர்னு பார்க்காம தலையில துண்டை போட்டுக்கிட்டு நாடகத்தை பார்க்கிறேன். என்ன பெத்த மக்கா நாடகக்காரவங்க வந்த உடனே சாப்பிட வாங்கன்னு கூட்டிக்கிட்டு போய் டேபிள்ல உட்கார வச்சு தலைவாழ இலைய போட்டு பொன்னி அரிசி சோறு
சும்மா இல்ல,
நாலு கூட்டு.
நாலு கூட்டு பொங்கல் வேற.
அதுல பாருங்க, சைவத்திலையும் ஒரு அசைவம்
வெறும் மண் இந்தாரு மண்டையை பொழந்து விடுவேன்.
மூலக்கால்
அப்போ உனக்கு மட்டும் சைவத்திலையும் அசைவம் போட்டிருக்காங்க, எங்களுக்கெல்லாம் சைவத்திலையும் விட்டுட்டாங்க.
சாமி, உங்க இலையில மூளை காலு விழுந்துச்சா இல்லையா?
இந்த சாம்பார் தான் வாங்கிக்கிறேன், எனக்கு மூளைக்கால மூளைக்கால்.
சாம்பார்ல முருங்கைக்காய் கலந்துச்சுன்னா அதுக்கு பேரு மூளை காலுன்னு அர்த்தம்.
இது
சாம்பார்ல முருங்கைக்காய போட்டா அதுக்கு பேரு அசைவம். அது ஏன்டா மூளை காலு?
அப்படியா? நான் மூளைக்கால மூளைக்கால என்னடா நம்மளுக்கு மட்டும் சைவத்தை போட்டுக்கிட்டு.
வாயிலாத சோறு போட்ட மக்களுக்கு ரொம்ப நன்றி சாமி, நன்றி சாமி.
நன்றி சாமி.
ஏன் கும்பர கும்பா
ஏ கும்பர கும்பா கும்பர கும்பா.
கும்பர கும்பா மரியாதையா பேசு.
யாரு?
நான் ஒன்னே தப்பதே இருக்க மாட்டேன், இழுத்து போடுவேன்.
நான் நீ சிரமப்படுவ.
இந்த குப்பிய பொண்ணு கேட்டு போனேன்.
சரி,
அவ பாருங்க குடிசைக்குள்ள படுத்துக்கிட்டு என்னைய பிடிக்கலன்னு சொல்லிட்டா.
என்ன என்ன சொல்ற?
நான் ரொம்ப மன வருத்தத்தோட வெளியில வந்துகிட்டு இருந்தேன்.
சரி,
அப்புறம் பாருங்க இவனைத்தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா.
தர மண்டையை புலந்து விடுவேன்.
இல்ல சாமி?
போய் உட்காந்து ரெண்டு மூணு பேர் போய் பேசியிருக்கிய, நேரா பார்த்துட்டு உன்னைய பிடிக்கலன்றுச்சு.
ஏ ஏ
நீ வருத்தப்பட்டு வெளியில வந்துட்ட.
ஏ
அப்புறம் எப்படி உனக்கு கல்யாணம் நடந்துச்சு அந்த குப்பியோட?
பத்தாயிரம் ரூபாய் ட்ரெஸ்ஸ பார்த்தா பாருங்க.
பத்தாயிரம் சார் எங்க
பத்தாயிரம் ரூபாய் ட்ரெஸ்ஸ பார்த்த உடனே இவனுக்கு சுத்து கட்டு இத்த தண்டி இருக்கே, கட்டுக்குள்ள எத்த தண்டி.
எங்க சுத்து?
அவனை கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷம் ஆகுது சாமி.
சரி,
அன்னைக்கு துவச்சு
சுண்டலி அடிக்க நான் அடிச்சு போடுவேன். சாமி நல்லா இருக்கு சாமி, உங்க ஆசைதான்.
கோயில் பட்டியில அஞ்சு வீடு கட்டி வாடகைக்கு விட்டு புட்டு இந்த ஆளு காரைக்குடியில வாடகைக்கு இருக்கிறான் மனுஷன்.
ஹலோ, அதுவும் சொந்த வீடு தாங்க.
எனக்கு அன்பளிப்பு கொடுத்த ஐயா சாமி அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாமி.
பேரு
நன்றி, நன்றி சாமி, நன்றி சாமி.
எப்பா? அதுவும் சொந்த வீடு தான்ப்பா காரைக்குடி.
எல்லாரும் என்னை நரிக்குறவர் நினைக்கிறீங்க.
ஆமா, பூண்டி வாண்டையார் வருது.
நான் நரிக்குறவர் இல்லை சாமி.
ஆ
தமிழகத்தின் பண்பாட்டினை கடைபிடிக்கும் நெறி குறவர் சைவா.
ஆ
சைவ கோழி பிடிக்காது, கோழிக்கறி பிடிக்காது, ஆடு பிடிக்காது, ஆட்டுக்கறி பிடிக்காது.
ஆ வேற என்ன? ஆ வேற வேற என்னதான் சாப்பிட? எல்லாம் சாப்பிடக்கூடாண்டாங்க டாக்டரு.
டாக்டரா?
ஆ
நாங்க என்னைக்காச்சும் ஆஸ்பத்திரிக்கு வந்து பார்த்திருக்கியா சாமி?
அதான ஊசி.